மௌலானா சாத் சாப் கடைசியா நடந்த போபாலுடைய ஜோட்ல அழுது அழுது கடைசியா சொன்னாங்க, இந்த உழைப்பு இது இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும் வரைக்கும் தான். அது வரைக்கும் இந்த உழைப்ப நீங்க உறுதியா செய்யுங்க, பேணுதலா செய்யுங்கன்னு சொன்னாங்க. அதனால அது வரைக்கும் முஃமின்களை இஸ்லாத்துல பாதுகாக்கிற கடமை இருக்குது. இன்னைக்கு எத்தனை கோடி பேர் மதம் மாறிக்கொண்டிருக்கிறாங்க முஸ்லிம்கள்ல, எத்தனை லட்சம் என்று சொல்ல வேணாம். ஒவ்வொரு நாட்டையும் எடுத்து பாருங்க. இந்தோனேஷியால என்ன நடந்து கொண்டிருக்குது, அங்கால ஏனைய நாடுகள்ல சிலிக்கு ஒரு ஜமாத் போய் வந்தாங்க ஸ்ரீலங்கால இருந்து. அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு 20,000 முஸ்லிம்கள் தான் அங்க வாழ்றாங்கன்னு, 20 லட்சம் முர்த்ததுகள் அங்க வாழ்றாங்கண்டா. அவங்கள்ட்ட கஷ்டம் செஞ்சா அவங்க எந்த தாமதமும் இல்லாம கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வராங்க, எந்த காரணமும் கேட்கிறாங்க இல்ல. அதுக்கு பின்னால அவங்களோட வீட்டுல பாதுகாக்கப்பட்டிருக்கிற குரானை எடுத்து காட்டுவாங்க. இது உங்களுக்கு ஓத தெரியுமா? இது எங்களோட உம்மா வாப்பா அப்பா படிச்ச வேதம், எங்களுக்கு படிச்சு தர ஆள் இருக்குல்ல. எங்ககிட்ட ஒரு கூட்டம் வந்து சொன்னாங்க, நாங்களும் உங்களை போலதான் என்று நாங்க அவங்களோட சேர்ந்து கொண்டோம். அவங்க மஸ்ஜிதுல வந்து உட்கார்ந்து கண்ணீர் வடிப்பாங்க. அதுக்கு பின்னால உம்மா வாப்பாவுக்கு களிமா சொல்லி கொடுக்க கூட்டிட்டு போவாங்க கபிரிஸ்தானுக்கு. கபிரிஸ்தான்ல போய் அந்த மனுஷனும் அழுவார், கஸ்ட் போன மனுஷனும் அழுவாங்க. கிறிஸ்தவர்களுடைய கபிரிஸ்தான்ல அங்க எழுதப்பட்டிருக்கும் அப்துல்லா, அப்துல் ரஹ்மான், இப்ராஹிம், முகமது என்று. உலகத்துல முஸ்லிம்கள் இஸ்லாத்தை விட்டு போய் கொண்டிருக்கிறாங்க. நான் மௌலானா எஹ்சானுல் ஹக் சாப் தாமத் பரக்காத்துஹும் அவங்களோட ஒரு பயான்ல கேட்டேன். ஒரு நாள் ஒரு பெரிய லிஸ்ட தூக்கிட்டு வந்தார். வந்து பயானுக்கு பின்னால காட்டினார், பாகிஸ்தான்ல 68 ஊர்கள் இருக்குது, இது வரைக்கும் அதான் சொல்லப்படாத ஊர்கள். யார் அங்க போய் அதான் சொல்றதுக்கு தயார்னு கேட்டார். நான் கேட்கிறேன், பாகிஸ்தான் நிலைமை இதண்டா ரஷ்யாட நிலைமை என்னதாய்க்கும்? பாகிஸ்தானுடைய ஜமாத்துகள் உலகம் எல்லாம் போய் வேலை செய்யறாங்க. அவங்கள்ட்ட கார்குசாரி கேளுங்க, நாங்க செய்யறது தியாகமாண்டு விளங்கும், நாங்க என்ன செய்யறோம்னு விளங்கும்.
மௌலானா நசூர் ரஹ்மான் சாப் அவங்களோட முன்னால கார்குசாரி சொல்லப்பட்டுச்சு. ஒரு ஜமாத் பாகிஸ்தானுடைய பெரிய மலை பகுதி சுவாத்துன்னு சொல்ற அந்த பகுதியில வேலை செஞ்சுட்டு வந்தாங்க. ஒரு பகுதிக்கு போறதுக்கு ரோட் இல்ல, ஆனா மக்கள் வாழ்றாங்க. குதிரையும் கழுதையும் போறதுக்கு ரோட் இருக்குது, ஒட்டாமும் கழுதையும் போறதுக்கு, கோவேறு கழுதை போறதுக்கு ரோட் இருக்குது, ஆனா வாகனம் போற ரோட் இல்ல. பைதல் ஜமாத் 7 மாசம் ஜமாத் போய் ஒரு மலையில ஏறி ஒருத்தர் பிறண்டுட்டார், கால் உடைஞ்சிட்டு. ஜமாத் வந்து ட்ரீட்மெண்ட் செஞ்சு போட்டு சொன்னாங்க, உடனடியா இவரை மர்க்கஸுக்கு அனுப்பி வைக்கணும். அவர் துஆ செஞ்சாராம், எல்லாம் என்னைய இந்த சஃபர்ல இருந்து நீ திருப்பி அனுப்புறதா இருந்தா இங்க என் ரூ போறது மிச்சம் நல்லதுன்னு சொன்னார். அன்னைக்கு ராவு தூங்கினார், காலையில் எழும்பி நடந்தார். கால் உடைஞ்சிருந்தது எல்லாம் சரியா போயிட்டு. கேட்டாங்க, என்ன நடந்துச்சு? இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கனவுல கண்டாங்க. நபி அலைஹிஸ்ஸலாம் வந்து தடாவினாங்க, உனக்கு சோகம் கிடைச்சிட்டுன்னு சொன்னாங்க. காலையில அந்த உடைவு, அந்த வலி, வருத்தம் எதுவும் இல்லாம எழும்பி நின்றார். இது ரிவாயத் இல்ல, இன்னொருத்தர் இதுட ராவி இல்ல, நான் தான் ராவி. இதுக்கு அறிவிப்பாளர் முன்னுக்கால ஒருத்தர் தேவையில்ல, நான் முன்னால நின்றேன். அவ்வளவு தியாகங்கள் செய்யறாங்க. நான் ஒரு பைதல் ஜமாத்தோட வேலை செஞ்சேன். ஏண்டா போனேன்னு இருந்துச்சு. 30-32 கிலோமீட்டர் நடப்பான். எங்களுக்கு ஏழுமா? செய்வீங்களா? செய்வோமா? காட்டு பகுதி, அந்த பகுதியில் 8 வருஷமா மழை பெஞ்சில்ல. பிள்ளைகளுக்கு மழைன்னா என்னன்னு தெரியா, அவங்கள்ட்ட பேசினா தெரியா. அந்த ஊருக்கு ஒரு வாகனம் வந்தா முழு ஊரும் வரும் அந்த வாகனத்தை பார்க்க. அந்த ஏரியா கவர்மெண்டால பெரிய ஒரு கிடங்குன்னு தோண்டி வச்சு அதுக்குள்ளால இறங்கி தான் தண்ணி எடுக்கணும். மாடு, எரும மாடு எல்லாம் அதுல தான் தண்ணி குடிக்கும். எரும மாடு அந்த சேத்துல படுக்கும். அதுல இருந்து தண்ணி எடுத்துக்கொண்டு வந்து உடுப்பு கழுவுவாங்க, அதுல இருந்து கொண்டு வந்து குடிப்பாங்க. வேற தண்ணி இல்ல. எங்கட ஜமாத்துல இருந்த சாத்தியல் என்ன செஞ்சாங்கண்டா, ஒரு கண்ணாடியை வச்சு கேஸ் அங்க லைனிங் கேஸ போட்டு தண்ணியை கூப்பாட்டி அதால வடிகிற தண்ணி எடுத்து சேர்த்தாங்க குடிக்கிறதுக்கு.
ஆனா அந்த ஊர் மக்களுக்கு அதுதான் தண்ணி. அந்த பகுதியில அதானும் இல்ல, இகாமத்தும் இல்ல, மனுஷருக்கு களிமாவும் மொழிச்சல் தெரியா. எங்களோட நாங்க ஆறு பேர் ஃபாரினர்ஸ், 6 பாகிஸ்தானிஸ். அந்த ஜமாத்துல என்ன செய்வாங்கடா, கொண்டாந்து உட்கார வச்சு வாலிபருக்கு வயோதிபருக்கு எல்லாம் களிமாவை மொழிய வைக்கிறார். தஜ்வீத் எல்லாம் தேவையில்ல, என்னமாவது ஒரு எழுப்பட்ட வாயால லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னா போதும், வராது லா இலாஹ இல்லல்லாஹ். எங்க முயற்சி நடக்கணும், எவ்வளவு பெரிய தக்காசாய்க்கு, எவ்வளவு பெரிய தேவைக்கு. அதனால மேலான சகோதரர்ல பெரியோர்ல, எங்களுடைய வாழ்ற காலத்துக்குரிய சுன்னா என்ன, இந்த காலத்துக்குரிய தாவத் என்ன, இந்த காலத்துக்குரிய ஆராய்ச்சி எங்க இருக்கும்? இந்த காலத்துக்குரிய ஆராய்ச்சி கடைசி காலத்துடைய முன்னறிவிப்புகள் இருக்கணும். இந்த காலத்துக்குரிய சுன்னா முன்னோர்களுடைய தீனா இருக்கணும். இந்த காலத்துக்குரிய தாவத் இந்த காலத்துக்குரிய தாவத் என்ன? இன்னைக்கு ஒரு போனை எடுத்து ரெண்டு இழு இழுத்துட்டு பெரிய தாயின்னு நினைக்கிறேன். இல்லைன்னா எங்கேயாவது மூளை முடுக்குல ஒரு கூட்டத்தை சேர்த்து மண்டையை குழப்பி போட்டுட்டு பெரிய தாவத் செஞ்சோம்னு நினைக்கிறான். கியாமத் இவங்க ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லும். நான் கேட்கிறேன், இந்த ஜமானுக்குரிய தாவத் என்ன? நல்ல விலைக்குங்க, தாவத் என்றது மீடியாவால அப்படி ஒன்று இல்லை. மீடியாவால தாவத் என்றது அது பச்சை பொய், அது வழிகேட்டையும் ஃபித்னாவையும் உண்டாக்கும், வேறொன்று உண்டாக்காது. இதனாலதான் நபி அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தாவத்துல மீடியாவுக்கு அனுமதி கொடுக்கவே இல்லை. காட்டுங்க பாபா மேலுமுண்டா ஹிஸ்டரியில தண்ட தாவத்துல மீடியாவுக்கு அனுமதி கொடுத்தாங்களான்னு. புகாரில ஹதீஸ் வருது, என்றைக்கு தொழுக கடமையாச்சோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் ஒன்று சேர்த்து மஷூரா பண்ணினாங்க, எப்படி அழைக்கிற. அந்த நாளில் உள்ள சஹாபாக்களோட சூழல்ல இருந்த அவ்வளவு மீடியாவும் முன்வைக்கப்பட்டுச்சு. நாங்க ஒரு பெல் அடிப்போம், நல்லா ஊதுவோம், நெருப்பு மூட்டுவோம், ஒரு பெறைய கட்டி ஒரு ஆள் அனுப்புவோம், எல்லா மஷூராவும் வந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒன்றையும் கபூல் செய்யல.
எல்லா மஷூராவையும் உள்வாங்கினாங்க, முடிவெடுக்கல. முடிவில்லாம கலைஞ்சிச்சு அந்த சபை. சஹாபாக்களுடைய கனவுல அன்றைக்கு ராவு அல்லாஹ் அதான வெளியாக்கினான். அப்துல்லா இப்னு ஸைத் இப்னு அப்துல் ரப்பி, ஹஜ்ரத் உமர் கத்தாப் போன்றவங்க எல்லாம் கனவு கண்டாங்க ரலியல்லாஹு அன்ஹும். அந்த கனவு, அந்த அதான் நபி அலைஹிஸ் ஸலாத்து கிட்டால தஹஜ்ஜுடைய நேரத்துல முன்வைக்கப்பட்டுச்சு. ஃபஜ்ருடைய அதானுக்காக பிலால் ரலியல்லாஹு அன்ஹுக்கு அதை சொல்லிக் கொடுக்குமாறு ஏவப்பட்டுச்சு. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அதான் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதானுக்கு பின்னால துஆ ஓதினாங்க. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவதி தாம்மா, இந்த பூர்த்தியான தாவத்துடைய ரப்பே என்று அல்லாஹ் அழைச்சான். பூர்த்தியான தாவத் முதலாவது அல்லாஹு அக்பர், அல்லாஹ்வுடைய பெருந்தன்மையின் பக்கம் தாவத். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், கலிமாவின் பக்கம் தாவத். அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம், அவர்களின் வாழ்க்கையின் பக்கம் தாவத். ஹய்ய அலஸ் ஸலாஹ், தொழுகையின் பக்கம் தாவத். ஹய்ய அலல் ஃபலாஹ், வெற்றிண்டா முழு தீனின் பக்கம் தாவத். எந்த தாவத் இந்த அஞ்சு தலைப்புக்கு கீழால கொடுக்கப்படுமோ மக்கள் எங்க போகணும்? பஜாருக்கா, சென்டருக்கா, மூல முடுக்குக்கா? மக்கள் மஸ்ஜிதுக்கு வரணும். எந்த தாவத் மஸ்ஜித மையப்படுத்தி இந்த அஞ்சு தலைப்புக்கு கீழால அழைக்கப்படுமோ இதுதான் பூர்த்தியான தாவத். மறந்துடவானா. இந்த பூமியில எந்த ஒரு ரசூலும் வாழல்ல கஸ்ட் செய்யாம. 313 ரசூல்மார்கள் எனக்கு யாரையாவது நீங்க காட்டுங்க கஸ்ட் செய்யாத ரசூல் என்று. எந்த ஒரு ரசூலும் இந்த பூமியில வாழல்ல கஸ்ட் செய்யாம, ஏலான் பண்ணாம. எல்லா ரசூல்மார்களுடைய சுன்னா ஏலான் கஸ்ட். மௌலானா யூசுப் ரஹிமஹுல்லாஹ் சொல்லுவாங்க, ஆரம்ப நூற்றாண்டுடைய முத்த அல்லாஹ் இந்த ஜமான்ல வெளியாக்கினான். அதுதான் இந்த உழைப்பு. இந்த உழைப்ப ரசூல்மார்கள் முழு உலகத்திலையும் தீனை எத்தி வைக்கிறதுக்காக வேண்டி பயன்படுத்தினாங்களோ அவைகளுடைய முறைகள் தான் இந்த உழைப்பு. இன்றைக்கு கேட்டு பாருங்க எங்கட உசூல் என்னன்னு, தாவத்துக்குரிய உசூல் என்ன.
முதலாவது அல்லாஹ்வுடைய பெருந்தன்மையை பேசுங்க. முதல்ல என்னதை பேசுங்க? அல்லாஹ்வுடைய பெருந்தன்மையை பேசுங்க, கலிமாவுடைய யதார்த்தத்தை பேசுங்க, தொழுகை பக்கம் மக்கள் அழைப்பு கொடுங்க, ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவின் பக்கம் அழைப்பு கொடுங்க, ஷரியத்தையும் சுன்னத்தையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு ஜமாத்தை உருவாக்குங்க. இந்த ஜமான் எப்படியான ஜமானண்டா, மக்கள் ஹக்க பாத்தில் என்று விளங்குவாங்க, பாத்தில ஹக்கன்னு விளங்குவாங்க, உண்மையை பொய் என்று விளங்குவாங்க, பொய்ய உண்மை என்று விளங்குவாங்க, உயர்ந்தது தாழ்ந்தது என்று நினைப்பாங்க, தாழ்ந்தது உயர்ந்தது என்று நினைப்பாங்க, கண்ணியத்தை கேவலமா நினைப்பாங்க, கேவலத்தை கண்ணியமா நினைப்பாங்க, நோக்கத்தை தேவையா விளங்குவாங்க, தேவையை நோக்கமா விளங்குவாங்க. இந்த காலத்துல உண்மையான ஷரியத்தின் பக்கம் ஒரு கூட்டத்தை ஒன்று சேர்க்கிறதுக்காக வேண்டி செய்யக்கூடிய தியாகம் இது தீனுடைய தாவத். மறந்துடுவான. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக்குக்கு பிரயாணம் செஞ்சாங்க. தபூக் கண்டாவே யுத்தம் என்று தான் சொல்லுவோம். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எங்கட யாருடைய வாளும் உரைகள்ல இருந்து வெளியாக்கப்படல. 30,000 சஹாபாக்கள் போனாங்க, யாருடைய வாளும் வெளியாக்கப்படல. அப்ப என்ன செஞ்சாங்க? சொல்றாங்க, அர்சலல் வுஃபூத், நபி அலைஹிஸ்ஸலாம் வஃப்துகளை தயாரிச்சு அனுப்பி வச்சாங்க. வஃப்துண்டா என்ன? வஃப்துண்டா 3 பேருக்கும் 10 பேருக்கும் இடப்பட்ட ஜமாத், இதுக்கு தான் வஃப்துன்னு சொல்ற. 10 பேருக்கும் 3 பேருக்கும் இடையில உள்ள ஜமாத்தை தயாரிச்சு கஸ்து செய்ய வச்சாங்க சஹாபாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதைத்தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கால ரப்பி இன்னி தஅவுது கௌமி லைலன் வ நஹாரா, அல்லாஹ் நான் இந்த கூட்டத்தை ராவு பகலா அழைச்சேன். வலம் யஸிதுஹும் துஆ இல்லா ஃபிராரா, என்னுடைய அழைப்பு அவர்கள் விரண்டோடுவதை தவிர எதையும் அதிகரிக்கவில்லை. வைன்னி குல்லமா தஅவுதுஹும் லிதக்ஃபிர லஹும் ஜஅலு அஸாபிஅஹும் ஃபீ ஆதானிஹிம், நான் எப்பொழுதெல்லாம் உன்னுடைய பாவ மன்னிப்பின் பக்கம் அவர்களை அழைத்தேனோ அவர்களுடைய விரல்களால காதுகள் அடைச்சு கொள்வாங்க. நான் ஊமையர்களை போல அவர்களுக்கு தாவத் கொடுப்பேன். இன்றைக்கு அந்த சுன்னத்தையும் அல்லாஹ் இந்த உழைப்புல ஹயாத்தாக்கி நான் வேற எதுலையும் இல்லை. அந்த சுன்னத்தையும் இந்த உழைப்புல ஹயாத்தாக்கி நான் வேற எதுலையும் இல்லை. சொன்னாங்க, வஸ்தக்ஷவ் சியாபஹும், அவங்களோட ஆடைகளால முகங்களுக்கும் திரைகளை போட்டு கொண்டாங்க, பார்வைக்கு திரை போட்டாங்க. வஅஸர்ரு வஸ்தக்பரு இஸ்திக்பாரா, பிடிவாதம் பிடித்தார்கள், பெருமை அடித்தார்கள். சும்மா இன்னி தஅவுதுஹும் ஜிஹாரா, அதுக்கு பின்னால நான் அவர்களை பகிரங்கமா அழைச்சேன். பகிரங்கமா அழைக்கிறேன்டா தன்னோட சாட்சிகளை வச்சு அழைச்சேன். எப்படி உமூமி கஸ்துடைய வடிவமோ அப்படி அழைச்சேன்.
சும்மா இன்னி அலன்து லஹும், நான் அவர்களிடத்துல அலான் செஞ்சேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலான் செஞ்சாங்க, கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹு, நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி இந்த தீனுக்குள்ளால வாங்க, வெற்றி அடைவீங்க. இதைத்தான் நாங்க ஒவ்வொரு மஸ்ஜிதுலயும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலே அலான் செய்யறோம். முழு துனியா ஆகிராவுடைய வெற்றியும் தீனுக்குள்ளால இருக்குது. எனவே தீனுக்குள்ளால பரிபூர்ணமா நுழைஞ்சுக்கோங்க என்ற அலான் செய்யப்படுது. வஅஸ்ரர்து லஹும் இஸ்ராரா, ரகசியமா தனிப்பட்ட முறையிலையும் சந்திச்சு முயற்சி செஞ்சேன். எப்படி தஷ்கீலி வசூலி குசூசி என்று சந்திக்கிறோமோ அப்படி.